அம்சா டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்கு ஆனி மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத இப்போது பார்க்கலாம். துலாம் ராசிக்கு ராசிநாதன் 7லிருந்து ராசியை பார்க்கக்கூடிய நல்ல மாதம். ஆனாலும் கூட 15ஆம் தேதிக்கு மேலே அவர் 8க்கு வராரு. 8ல் வரையில என்ன செய்வார்னா, மனம் சார்ந்த விஷயங்கள்ல மனக்குழப்பங்களும் பிரச்சனைகளும் தேவையில்லாத பிரச்சனைகளையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. 6ல் சனி இருக்கார். நோய் தீரக்கூடிய ஒரு அமைப்புகள், இதெல்லாம் இந்த நோய்கள் தீரக்கூடிய ஒரு மாதமாக அந்த மாதம் அமைஞ்சிருக்கு. சனி தனிச்சிருக்கார், வக்ரமாக வேற இருக்கிறதுனால எல்லா விஷயத்தையும் நன்மைகளாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு செய்வார் அப்படிங்கிறது மாதிரியான புதிய சிந்தனைகள் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு அமைப்புகளோடு குரு உங்களது ராசியை பார்க்கிறதுனால எல்லா விஷயங்களும் நன்மைகளாக நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். 3ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய மாதமாகவும் அமைஞ்சிருக்கு. சூரியன் உங்களது 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால புதிய தொழில் வேலை அமைப்புகளில் ஒரு முன்னேற்றங்கள், வேலை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளோடு இந்த மாதம் உங்களுக்கு 10ல் புதன் வர்றதுனால வேலை அமைப்புகளில் ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய, தர்ம கர்மாதிபதிகள் ஒன்றிணையக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அதனால எதையும் பற்றி கவலைப்பட தேவையில்லை. இப்போ வேலை சார்ந்த விஷயங்கள்லேயே ஒரு முன்னேற்றங்கள், பணம் சார்ந்த விஷயங்கள்ல 2ஆம் அதிபதி 11ல் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதம்னு சொல்லி சொல்லலாம். பணம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு முன்னேற்றங்கள், வரா கடன் வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள், கடன் வாங்கினா அதை அடைக்கக்கூடிய வாய்ப்புகள். சனி 6ல் இருக்கல கடனை அடைக்க செய்வார் அப்படிங்கிறதுனால 6ஆம் இடத்தை கெடுத்து பலன் செய்வார் அப்படிங்கிறதுனால ரொம்ப நாளாக கடன் வாங்கி வச்சிருக்கேன் அடைக்க முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாசத்துல சிறிதளவு அடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை பெறக்கூடிய நல்ல மாதமா இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி வேலை அமைப்புகளே ஒரு முன்னேற்றங்கள், புதிய வேலை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த மாசத்துல துலாம் ராசிக்காரவங்களுக்கு என்னதான் இருந்தாலும் உங்களுடைய ராசிநாதன் ஒரு நாளைக்கு ஒரு நிலையில, உங்களது 10ஆம் அதிபதி ஒரு நாளைக்கு ஒரு நிலையில் சுத்தி வருவார் அப்படிங்கிறதுனால, அதாவது ஒரு இடத்தில் இருந்து வேலை பார்க்க முடியாத சூழ்நிலைகள் துலாம் ராசிக்காரவங்களுக்கு ஓடிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது மாதிரியான வேலை அமைப்புகள் தான் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அதனால சுத்தி சுத்தி வரக்கூடிய ஒரு வாய்ப்புகளை துலாம் ராசிக்காரவங்க பெறுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். குழந்தை அமைப்புகள்ல எதிர்பார்த்து காத்திருக்கவங்க இன்னும் கொஞ்சம் நாளைக்கு காத்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை பெறக்கூடிய மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. இருந்தாலும் ஒரு 4-5 மாசத்துக்கு அப்படித்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதனால கவலைப்பட வேண்டாம். செவ்வாய் உங்களது 5ஆம் இடத்தை பார்ப்பதும் சனி வக்ரம் ஆகிறதும் ஒரு சிக்கலான அமைப்புகளை உங்களுக்கு தரும் அப்படிங்கிறதுனால குழந்தை அமைப்புகளில் கொஞ்சம் லேட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது ரொம்ப நல்லது. துலாம் ராசிக்காரவங்களுக்கு பெண் கிடைக்காதவங்களுக்கு எளிதில் பெண் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமா அந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அழகிய பெண் கிடைக்கக்கூடிய, நீங்கள் எதிர்பார்த்தது போல் பெண் கிடைக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதனால 15ஆம் தேதிக்குள்ள பெண் பார்க்கிறது ஓரளவிற்கு நல்ல அமைப்புகளை தரும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனி மாதம் 15ஆம் தேதிக்குள்ள பெண் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த நேரத்துல போய் பார்த்துட்டு வர்றது ரொம்ப நல்லது. நல்லாவும் அமையக்கூடிய ஒரு வாய்ப்புகளை இந்த மாசத்துல உங்களுக்கு பெறுறீங்க. அதனால எந்த விதமான கவலையும் பட தேவையில்லை. வாகனம் சார்ந்த விஷயங்கள்ல செலவினங்கள் இருக்கக்கூடிய ஒரு மாதமா அந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அதனால கடன் வாங்கி வாகனம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு வண்டி வாகனம் வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. வம்பு வழக்குகள் கூடுதலாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். வண்டி ஓட்டுறவங்க கொஞ்சம் கவனமா வண்டி ஓட்டுறது ரொம்ப நல்லது. ஏன்னு கேட்டீங்கன்னா 8இல் சுக்கிரன் வரையில ஏதாவது ஒரு பிரச்சனையை தருவார் அப்படிங்கிறதுனால எங்கேயோ ஒரு டென்ஷனை கொண்டு வந்து இது மேலே வைக்கிற மாதிரி ஆயிரும். அப்படிங்கிறதுனால எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் யோசிச்சு நிதானமாக செய்கிறது ரொம்ப நல்லது. அதனால வண்டி ஓட்டுறவங்க ரொம்ப கவனமாக இருக்கிறது இந்த மாதத்துல துலாம் ராசிக்காரவங்களுக்கு ஓரளவிற்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். 6ஆம் இடத்துல சனி இருக்கார், எதையும் பற்றி கவலைப்பட தேவையில்லை. 11ல செவ்வாய் இருக்கார், லாபங்கள் கூடுதலாக கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். அதே போல் கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய இரண்டாவது மனைவி அமையக்கூடிய வாய்ப்புகளும் இந்த மாதத்துல ரொம்ப பேருக்கு டைவர்ஸ் ஆனவங்களுக்கு இதுக்கு ரெண்டாவது மனைவி சார்ந்த விஷயங்கள்ல பின்னடைவுகள் இருந்தாலும் தற்பொழுது இருக்கின்ற நிலைமையில இரண்டாவது மனைவி எளிதில் அமையக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இதுதான் இவரின் மனைவி அப்படிங்கிறது மாதிரியான கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. 10ஆம் இடத்துல புதன் வருகிறார். அதனால புத்திசாலித்தனமாக எதையும் செய்யக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. 10ல புதன் வரையில புத்தி கூர்மையாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள், கணக்கு வழக்கு, அக்கௌண்ட்ஸ், ஆடிட்டிங் போன்ற அமைப்புகளில் இருக்கவங்களுக்கு ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல மாதமாகவும் இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அதனால 8ஆம் தேதிக்கு மேல தொழிலில் ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய, எதையும் கணக்கு போட்டு செஞ்சால் கச்சிதமாக நடக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. எதிலும் வெற்றி அப்படிங்கிறது மாதிரி உங்களது 3ஆம் அதிபதி சூரியனுடன் இணைகிறார் அப்படிங்கிறதுனால எதிலும் வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகளை பெறக்கூடிய மாதமாகவும், தந்தையின் சொத்து கிடைக்கக்கூடிய, தந்தையின் சொத்துக்கள்ல கையெழுத்து போடக்கூடிய ஒரு வாய்ப்புகள், தந்தையின் சொத்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த மாதத்துல நீங்க பெறுறீங்கன்னு சொல்லி சொல்லலாம். எல்லா விஷயங்களும் நன்மையாக நடக்கக்கூடிய நல்ல மாதமாகவும், 12ஆம் அதிபதி 10ல இருக்கிறதுனால விரயம் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை பெறக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அதனால வேலை அமைப்புகள்லாம் நல்லா இருக்கு அப்படிங்கிறதுனால எதையும் சமாளிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதனால துலாம் ராசிக்காரவங்களுக்கு ஒரு அருமையான மாதம்னு சொல்லி சொல்லலாம். வாழ்த்துக்கள்.